Hi friends, இன்றைக்கி சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக cauliflower kulambu நான்வெஜ் ஃபீலில் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுமே 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்தளவு வணங்கினதுமே ஒரு கையளவு பொட்டுக்கடலை ஆட் பண்ணி ஒரு லைட்டாக 2 நிமிஷம் வதக்கி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. வெங்காயம் நல்லா ஆறுனதுமே அதை ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன துண்டளவு இஞ்சி, 6 பல்லு பூண்டு, 3 தக்காளி நான் கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ cauliflower kulambu எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதுமே 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நான் காலிஃப்ளவரை கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதை இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். காலிஃப்ளவரை ஆட் பண்ணதும் நல்லா கிளறி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறினாலே அந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா காலிஃப்ளவரில் மிக்ஸ் ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் நாம் தனியாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே கடாயில் மறுபடியும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு பட்டை, 2 கிராம்பு, மெயினாக கடல் பாசி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், இல்லைன்னா ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா தீஞ்சிரும். ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி வெங்காய பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் ஆட் பண்ணதுமே நல்லா கிளறி விடுங்க. இப்போ மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலாசி இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தண்ணியாக வேணுமோ கெட்டியாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. குழம்பு கொதி வரும்போது நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை இது கூட ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க.
10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிங்கனாலே நமக்கு கிரேவி நல்லாவே ரெடி ஆயிருங்க. நான் இன்றைக்கி சாதத்துக்கூட தான் ட்ரை பண்ண போகிறேன். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கெல்லாம் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் இந்த cauliflower gravy. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.